ஒரு நீதியுள்ள தளிர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு நீதியுள்ள தளிர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழையில், உடன்படிக்கை பெட்டியில் ஆரோன் தளிர்த்த ஆரோன் கூடிய கோல் தளிர்த்த கோலாக மாறியது. அதுபோல புதிய ஏற்பாட்டில் இந்த புதிய உடன்படிக்கையின் பெட்டகத்துக்குள் இயேசு என்னும் ஒரு தளிர்த்த ஒரு நீதி என்னும் தளிர் இங்கே தளிர்விட துளிர்விட ஆரம்பிக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏனென்றால் அவர் இந்த உலகை அரசாட்சி செய்கிற நித்திய அரசர். இறையாட்சியை உண்டாக்கி இந்த உலகத்தை அரசாட்சி செய்கிற நித்திய அரசர். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் தன்னால் உண்டாக்கப்பட்டது இறை ஆட்சியில் இந்த உலகத்தில் புதிய வானம் புதிய பூமி உண்டாக்குற உலகத்தில் நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார். அவர் இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்ற பொழுது, அவர் உலக இந்த உலகத்தில் அரசராய் இருக்கின்ற பொழுது இந்த உலகம் முழு பாதுகாப்போடு வாழும். அப்ப இந்த உலகத்தை, இந்த நாட்டை, இந்த நகரத்தை மக்கள் எப்படி அழைப்பார்கள் என்று சொன்னால், ஆண்டவரே நமது நீதி என்று நகரத்துக்கு பேர் வைப்பார்கள். அப்ப எத்தகைய நீதி, எத்தகைய நேர்மை, எத்தகைய பாதுகாப்பு கடவுளால் இந்த பூமிக்கு வழங்கப்படுகிறது. புதிய வானம் புதிய புதிய பூமி கொண்ட உலகத்துக்கு வழங்கப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஆகவே தான் இயேசுவை நீதி உள்ள தளிர் அழைக்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பத்தில் வாசிக்கிறோம், நிறைவானது வருகின்ற பொழுது குறைவானது மறைந்து போகும். ஆக நிறைவான இயேசு கிறிஸ்து மீண்டும் மணுமகனாய் மீண்டும் அரசராய் இந்த உலகில் வருகின்ற பொழுது குறைவெல்லாம் மறைந்து போய் எங்கும் நீதியும் நேர்மையும் பாதுகாப்பு உருவாகும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.